الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب النهي عن المن بالعطية ونحوها. قال الله تعالى: يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى. وقال تعالى: الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு பாடம் 278ஆம் பாடம், நன்கொடை கொடுத்துவிட்டு அதை சொல்லி காட்டுவது கூடாது. அதில் வரக்கூடிய முதல் வசனம் சூரத்துல் பக்ராவுடைய 264வது வசனம். அல்லாஹ் கூறுகின்ற, யா அய்யுல்லதீன ஆமனு லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. இறை விசுவாசிகளே, சொல்லி காட்டுதல், நோவினை செய்தல் மூலம் உங்கள் தர்மங்களை வீணாக்கி விடாதீர்கள். இப்போ இங்கு கொடுக்கக்கூடிய விஷயம் அது வெறும் பொருள் மட்டும் கிடையாது. எல்லா விதமான உதவியும் உபகரணம் செய்துவிட்டு ஒருவருக்கு நலனை நாடிவிட்டு அதை சொல்லி காட்டுவது, அதை குத்தி காட்டுவது என்பது என்ன? இது மார்க்கம் வந்து இதை வெறுத்திருக்கின்றது. அல்லாஹு தஆலாவும் இதை நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றார். நீங்கள் செய்யக்கூடிய தானம் தர்மம், நீங்கள் செய்யக்கூடிய உதவி, நீங்க அதை சொல்லி காட்டி அதை அதோடைய அஜர்களையும் கூலிகளையும் நீங்கள் வீணாக்கி கொள்ளாதீர்கள். யோசிச்சு பாருங்க, மனிதன் ஒருவருக்கு உதவி செய்கின்றார் என்றால் அவன் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காகவும் அல்லாஹ்வின் அதற்குரிய தகுந்த கூலி கிடைப்பதற்காகத்தான் செய்கின்றான். அதுதான் ஒரு முஃமினுடைய நோக்கமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது, சந்தர்ப்பம் வரும் பொழுது, நான் உனக்கு இதெல்லாம் செஞ்ச பாத்தியா, இது ஏன் தப்பு, நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது, அல்லது வேறு அவருடைய இல்லாத நேரத்துல நான் தான் அவருக்கெல்லாம் செஞ்சேன், நான் தான் அவருக்கு கற்றுக் கொடுத்தேன், நான் தான் அவருக்கு கொடுத்தேன், இப்படி என்ற விஷயங்களை சொல்வதனால் என்ன ஆகும்? அவருடைய நன்மை, எந்த எண்ணத்தை கொண்டு அவர் கொடுத்தாரோ அல்லது எந்த எண்ணத்தை கொண்டு அவருக்கு உதவி செய்தாரோ அது என்ன ஆகி விடுகின்றது? பாலாகி விடுகின்றது. யோசிச்சு பாருங்க, ஒரு வார்த்தை மனிதனுடைய அந்த நல்ல காரியம், அந்த நற்செயலை அழித்து விடுகின்றது. இப்போ நாம எஹ்சான் என்று சொல்லக்கூடிய விஷயம், ஒருவர் மீது எஹ்சான் செய்துவிட்டு, உபகரணம் செய்துவிட்டு, உதவி செய்துவிட்டு அதை சொல்லி காட்டுவதோ குத்தி காட்டுவதோ இந்த விஷயம் என்ன, அந்த நன்மையை இழந்துருவாங்க. அதுதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, நம்பிக்கையாளர்களே, சொல்லி காட்டுதல், நோவினை செய்தல் மூலம் உங்கள் தர்மங்களை வீணாக்கி விடாதீர்கள். சூரத்துல் பக்ராவுடைய 264வது வசனம். அதே போல 262வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, எவர்கள் அல்லாஹுடைய வழியில் தங்கள் பொருள்களை செலவு செய்த பின்னர் அதை தொடர்ந்து தாங்கள் செலவு செய்ததை சுட்டிக்காட்டி பேசாமலும் மனம் புண்பட செய்யாமலும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உரிய நற்கூலி அவர்களிடம் அதிபதியிடம் இருக்கின்றது. மேலும் அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கின்றார். இப்போ யாருக்கு நன்மை கிடைக்கும்? யாருக்கு அந்த செய்த தர்மமும் செய்த உபகரணம் புரோஜனமாக இருக்கும் என்றால், யார் கொடுத்து விட்டு அல்லாஹுக்காக கொடுத்து விட்டு மறந்து விடுகின்றாரோ, அல்லாஹுக்காக அடியாருக்கு உதவி செய்து விட்டு மறந்து விடுகின்றார்களோ, அதை சொல்லி காட்டுவதோ சுட்டி காண்பிப்பதோ என்பது இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த நன்மை கிடைக்கும். இல்ல நாம் ஏதோ ஒரு கோபத்திலோ ஏதோ ஒரு விஷயத்தினால சொல்லிட்டோம்னா அதனுடைய நன்மை நாம் என்ன செய்யறோம், விட்டு கொடுக்கிறோம். என்ன அர்த்தம்? ஏனென்றால் ஒரு அமல் மகஸ்துதிக்காக செய்யப்படும் பொழுது அதனுடைய நன்மை கிடையாது. ஹதீஸில் நாம் பார்த்தோம், மன் அமில அமலன், அல்லாஹ் கூறியிருந்தான், அன அக்ன ஷுரகா அன ஷிர்க், நான் இணை வைக்கக்கூடிய விஷயத்திலிருந்து தேவையற்றவனாக இருக்கின்றேன், அதிலிருந்து நான் வெறுக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, மன் அமில அமலன் அஷ்ரக ஃபீஹி மஇ கைரி தரக்துஹு வ ஷிர்கஹு, யார் ஒரு அமலை செய்கின்றாரோ, ஒரு நற்செயலை செய்கின்றாரோ, எனக்காக செய்யக்கூடிய அந்த அமலில் என்னுடன் இன்னொருவரையும் அவர் ஷிர்கு இணை வைத்து விட்டார், சேர்த்து அவர் செய்து விட்டார் என்றால் தரக்துஹு வ ஷிர்கஹு, அவனையும் விட்டு விட்டேன், அவனுடைய அந்த செயலையும் விட்டுவிட்டேன், கூலி என்பது எதுவுமே கிடையாது. முகஸ்துதி என்று பார்க்கும் பொழுது ஏன் தடை செய்யப்பட்டது? செய்யக்கூடிய அமல் உலகத்துடைய தேவைக்காக அவன் அதை செய்கின்றான் என்றால் அதுதான் முகஸ்துதி. அப்போ அதை உலகத்தில் அவனுக்கு கிடைச்சிருது. பேரும் புகழுக்காக செய்கின்றான், அது அவனுக்கு கிடைச்சிருது. மக்கள் அவனை அந்த விரும்ப வேண்டும் என்று செய்கின்றான், அவன் கொடைவள்ளன், அவன் பெரிய அறிஞர் என்று சொல்ல வேண்டும் என்று விரும்பி செய்தான், அது கிடைத்து விட்டது. அதனால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அதே போலதான் இங்கு ஒரு நன்மையான காரியம் செய்துவிட்டு, செய்யும் பொழுது இஹ்லாஸான நிலையில் இருக்கும், செய்யும் பொழுது நம்முடைய உள்ளம் சரியான உள்ளத்தை கொண்டு நாம மன தூய்மையுடன் அதை அல்லாஹுக்காக தான் செய்கிற என்ற ஒரு எண்ணமும் இருக்கும். அதனால நமக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான் என்ற விருப்பம் இருக்கும், அந்த ஆர்வம் இருக்கும். ஆனால் சில ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையிலோ அல்லது சில மனசங்கடத்தில் மூலமாக என்ன ஆகின்றது, அதை சொல்லி காட்டக்கூடிய நிலம் வந்து அவனிடம் எந்த ஒரு விஷயம் இல்லை என்றால் அவன் செய்த ஒரு விஷயத்தை என்ன செய்யறான், நான் தான் உனக்கு சொன்னேன், நான் தான் உனக்கு கொடுத்தேன், இவ்வளவு நீ வாழ்றது எனக்காகத்தான், என்னுடைய ஒரு கிருபை, என்னுடைய ஒரு தயவால தான் நீ இருக்கிற என்று அந்த வார்த்தை சொல்லிவிட்டான் என்றால் அவனுடைய அமல் பாலாகி விட்டது. அவனே என்ன செய்து கொள்கின்றான், அழித்துக் கொள்கின்றான். அதுதான் இந்த இரண்டு வசனங்களும் நம்ம தடுக்கப்பட்டதாக இருக்கு. பெரும் பாவத்தில் ஒன்று. ஏன் லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, நோவினை தந்தும் அதே மாதிரி உபகரணம் செய்தோம் என்று குத்தி காட்டி சொல்லி காட்டி உங்களுடைய சதக்காத்துகளையும் உங்களுடைய தர்மங்களையும் உங்களுடைய நற்காரியங்கள் நீங்க அழித்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அதேதான் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸிலும் மூன்று சாரார்களை பற்றி அல்லாஹு தஆலா அவரிடம் பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவரை பார்க்க மாட்டான், மறுமையில் அவர்களுக்கு கடுமையான வேதனை தரக்கூடிய நோவினை தரக்கூடிய தண்டனை உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ثلاثة لا يكلمهم الله يوم القيامة ولا ينظر إليهم ولا يزكيهم ولهم عذاب أليم. இந்த நான்கு தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். யார் அந்த சாரார்? அதை சஹாபாக்கள் இந்த வாசகத்தை கேட்டவுடனேயே அவர்களுக்கு மூன்று பேர்களிடம் அல்லாஹ் மறுமையில் பேச மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை மன்னித்து தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நோவினையான வேதனை உண்டு என்று மூன்று தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் அழிந்தவர்கள், அவர்கள் கை சேதம் அடைந்தனர். இறை தூதர் அவர்களே, அவர்கள் யார் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் கீழாடையை கீழே தேயும் அளவுக்கு அணியக்கூடியவர்கள், தான் செய்த உதவியை சொல்லி காட்டுபவர், தன் பொருளை பொய் சத்தியம் செய்து விற்பனை செய்தவர் ஆகிய மூவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்னொரு அறிவிப்பில் பார்க்கும் பொழுது பெருமையாக தன் கீழாடையை கரண்டை காலுக்கும் கீழிறக்கி கட்டியவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். இப்போ இந்த மூன்று விஷயம் ரொம்ப ஒரு பெரும் பாவத்தில் ஒன்று. இதை ரொம்ப அலட்சியமாக நம்ம பார்க்கிறோம். முதல் விஷயம், இங்கு கரண்டை கால் கீழே நம்முடைய ஆடைகளை அணிவது. கரண்டைக்கால் கீழே நம்முடைய ஆடைகள் அணிவது என்பது அன்புக்குரியவர்களே, இதுல உலமாக்களுடைய கருத்து இருக்கு, கீழே அணையலாம் மேலே அணியக்கூடாது என்ற விஷயங்கள் கிடையாது. மாறாக இரண்டு விதமான ஹதீஸ்கள் இதற்கு முன்னாலும் நாம் தெரியப்படுத்தினேன். இரண்டு விதமான ஹதீஸ்கள், இரண்டு விதமான தண்டனை. இரண்டு விதமான ஹதீசுகள்ல இரண்டு விதமான தண்டனை என்று சொல்லப்பட்டால் அந்த செயல் இரண்டுமே இரண்டு விதமாக இருக்கும்.
இப்போ இங்கு இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன? யார் கரண்டை கால் கீழே அவர்கள் பெருமை கொண்டு அவர்கள் அணிகின்றார்களோ, பெருமையுடன் அணிகின்றார்களோ, அவர்களுக்கு இந்த 4 தண்டனை. அல்லாஹ் அவரிடம் பேச மாட்டான், மறுமையில் பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான், பாவத்திலிருந்து வேதனை தரக்கூடிய தண்டனை இருக்கின்றது. புகாரில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸில் பார்க்கும் பொழுது, மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஹுவ ஃபின்னார், கரண்டைக்கால் கீழே இருக்கக்கூடிய ஆடைகள் கரண்டைக்கால் கீழே இருக்கும் பொழுது அது அந்த பாகம் என்ன, நரகத்தில் இருக்கும். இந்த ஹதீஸ்ல என்ன இல்ல, பெருமை என்பது கிடையாது. அப்ப என்ன, ரெண்டுமே ரெண்டு தனிப்பட்ட அமல். ஒருவன் பெருமை இல்லாமல் அணிந்தாலே அந்த பாகம் எங்க இருக்கும், நரகத்தில் இருக்கும். இங்கு ஒரு மனிதன் பெருமையுடன் அதை பூமியில் தரையில் தட்டி என நிலையில் உணவன் அணிந்து கொண்டு பெருமையுடன் அணிகின்றார் என்றால் அவனுடைய நிலைக்கு என்ன, இந்த 4 விதமான தண்டனை. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். ஆக இதுல நம்ம அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஏதோ சரி உஸ்தாது சொல்றாரு என்று இது பண்ணாங்க. சுப்ஹானல்லாஹ், ஹதீஸ்ல ரொம்ப ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஒரு கடுமையாக சொல்லியிருக்காங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய மரண தருணம் நமக்கு தெரியும். அவரை அபூ லுலு ஃபேரிஸ் என்று சொல்லக்கூடிய நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசி அவருடைய பின்னால் இருந்து தொழுகும் பொழுது ஃபஜர்ல குத்தி இருக்கிறாரு, விஷத்துடைய கத்தி கொண்டு குத்தி இருக்கின்றான். 3 நாட்கள் அதே நிலையில் படுத்த படுக்கையில் இருக்கிறாங்க. அவர்களை சந்திக்க வரக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களை சந்தித்து, அமீருல் மோமினீனே, உங்களுக்கு சொர்க்கத்தின் நன்மாராயம் கொடுக்கப்பட்டது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க. இப்படி என்று போகும்பொழுது ஒரு வாலிபர் தன்னுடைய ஆடையை கரண்டைக்கால் கீழே அவர் தொங்கிய விட்ட நிலையில தேய்த்து கொண்டு வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு திரும்புகின்றார். புகழ்ந்து ஆறுதல் சொல்லிவிட்டு, உங்களுக்கு நீங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழமையில் இருந்தீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நீங்க சொர்க்கத்துடைய நன்மாரையும் அவர்கள் சொன்ன விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அமீருல் முஃமினாக இருக்கிறீங்க, இப்ப ஷஹீதும் நீங்க தொழுகையுடைய நிலை ஷஹீதாகக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டிருக்கு, ஆக எல்லா நிலையிலும் உங்களுக்கு நன்மாரையும் தான் என்று சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாருங்க, அந்த கடைசி தருணம் மௌத்தாகக்கூடிய அந்த சக்ராத்துடைய மௌத்துல அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர் அலையுங்க என்று அவருக்கு ஒருவருக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். அவருக்கு வந்த பிறகு அந்த வாலிபருக்கு செய்யக்கூடிய உபதேசம், இத்தகில்லா இர்ஃபா ஸௌபக இத்தகில்லா ஃபஇன்னஹு அன்கா லிரப்பிக வஅத்கா லி ஃபஇன்னஹு அன்கா லி ஸௌபிக வஅத்கா லிரப்பிக். வாலிபனே, உன்னுடைய ஆடை உயர்த்துவீராக, இது உன்னுடைய ஆடையை சுத்தமாக ஆக்கும், உன்னுடைய இறைவன் பக்கம் உனக்கு இறையச்சத்தை ஏற்படுத்தும் என்று அங்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார் என்றால் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயத்தை அங்கு அந்த கடைசி நேரத்தில் அந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கு. ஆக இங்கு இது கருத்து வேறுபாடு என்றது எதுவுமே கிடையாது. மாறாக இரண்டு ஹதீஸ் தனித்தனியாக இரண்டு விதமாக செய்யக்கூடிய அந்த குற்றம். ஒன்று பெருமை இல்லாமல் செய்யக்கூடிய குற்றம், அங்கு அவருக்கு என்ன தண்டனை, அந்த நரகம், அந்த பாதம் நரகத்தில் இருக்கும். இன்னொன்று பெருமை கொண்டு தன்னுடைய ஆடை மீதும் பெருமை கொண்டு மற்றவர்களை ஏளனமாக பார்க்கக்கூடிய நிலையில் பெருமையுடன் அணியக்கூடியவருக்கு இந்த நான்கு விதமான தண்டனைகள் இருக்கின்றது. அல்லாஹ் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த தலைப்பின் கீழ் பார்க்கக்கூடிய அந்த வார்த்தை என்ன? உபகரணம் செய்துவிட்டு, எஹ்சான் செய்துவிட்டு சொல்லி காண்பிப்பது. நான் உனக்கு செய்தேன் அல்லவா, நான் இப்படி செஞ்சேன் அல்லவா என்று. இது யாரு? எல்லாருக்கும், கணவன் மனைவி, மனைவி கணவன், குழந்தைக்கு குழந்தைகளை என தந்தை என்னை சொல்வதும் இப்படி என்று எல்லா நிலையும் பார்க்கும் பொழுது நாம் இந்த விஷயத்தில் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். நாம் செய்த விஷயம் அல்லாஹ்விடம் இதற்கு கூலியை பெறுவதற்காகத்தானே தவிர அவர்களிடமிருந்து இந்த அவருக்கு அப்பப்போ அந்த குத்தி காண்பிப்பதோ அல்லது சொல்லி காண்பிப்பதோ உபகரணத்தை நம்ம சொல்லி செய்வது என்பது இருக்கக்கூடாது. இதெல்லாம் பெரும் பாவங்களில் ஒன்று. இந்த தடை செய்யப்பட்ட இந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது பெரும் பாவத்தில் ஒன்று. மூன்றாவது, பொய் சொல்லி வியாபாரத்தை அவன் விற்கக்கூடியவன். ஏன் வியாபாரம் விற்கும் பொழுது என்ன செய்யறான்? சத்தியமிட்டு, பொய் சத்தியமிட்டு செய்யக்கூடியவனுக்கு அவனுக்கு இழிவுதான் மற்றும் அவனுக்கு நஷ்டம்தான் இருக்கின்றது. இதுவும் என்ன பெரும் பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ் நம் அனைவர்களையும் இப்படிப்பட்ட பெரும் பாவத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன்.